இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது. ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. See, I am doing a new thing. Now it springs up. Isaiah chapter forty-three verse nineteen. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாய்ப்பை நீங்கள் இழந்து விட்டதாக உணர்ந்தால் அல்லது ஒரு சிறப்பான வாழ்க்கைக்கான வாய்ப்பு உங்களை கடந்து சென்றதாக நீங்கள் உணர்ந்தால், இன்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது ஒருபோதும் தாமதமாகாது. நாம் எங்கு தோல்வியை பார்க்கிறோமோ அங்கு கர்த்தர் புதியவற்றிற்கான வழியை பார்க்கிறார். நாம் தடுமாறி வழி தவறும் அதே நொடிப்பொழுதில் கர்த்தர் நீங்கள் திரும்பி வருவதை திட்டமிடுகிறார். இயற்கையில் இது எப்படி என்று நாம் காணாமல் இருக்கலாம். ஆனால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழியில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற எண்ணற்ற வழிகள் உண்டு. அவர் நமக்கென்று வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை பறிக்க ஒருவராலும் கூடாது. நம்மை சுற்றி இருக்கும் அநேக போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்களின் நிமித்தம் மக்களால் தள்ளப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வழிகளும் அடைப்பட்டு நம்பிக்கையற்ற நிலைமையில் நாம் இருக்கலாம். வாழ்க்கையே வனாந்திரமாய் இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்காக ஒரு புதிய வழியை திறப்பார். அவர் திறந்தால் அடைப்பவன் இல்லை. எனவே நம்முடைய முழு நம்பிக்கையையும் ஏக்கமும் ஆண்டவரிடமே இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்வில் அதிசயங்களை காணலாம். ஜெபம். இயேசுவே, எங்கள் வாழ்க்கையில் வனாந்தரமாய் காணப்படுகின்ற நேரத்திலும் நாங்கள் உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி உம்மிலே நம்பிக்கையாய் பற்றி கொள்ள எங்களுக்கு வழிகாட்டும். இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதியும், புதிய காரியத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.